வணக்கம். இன்றைய இந்த பதிவில் நாம் ஒரு தோஷம் இருக்குது, அப்போ தோஷத்துக்கான பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருப்பீங்க, கரெக்டுங்களா? அப்போ அந்த பரிகாரம் செய்தால் நமக்கு அந்த ஒரு தோஷம் அப்படின்றது முடிஞ்சிருமா இல்லையா, எப்படியான ஒரு விஷயம் இருக்கும், அப்போ நினச்ச விஷயம் அடுத்து நட நடைபெறுமா, பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆயிருமா அப்படின்ற ஒரு விளக்கத்தை தான் பார்க்க போகிறோம். அப்போ தோஷம் பரிகாரத்தால் சரியாகுமா இல்லையா, அதுதான் மெயின். அப்போ தோஷம் அப்படின்றது என்ன? நம்மளோட ஒரு ஜாதக அமைப்பில் ஒரு திரிகோண பாவகத்தில் சுபகிரகங்கள் இருக்கணும், ஒரு கேந்திர பாவகங்களில் அசுபகிரகங்கள் இருந்தால் சிறப்பு. மற்றபடி ஒரு பாவகிரகம் அப்படின்றது ஒரு குருசுக்கிர தொடர்பு அமைப்புகளோடு ஒரு நல்ல சுப வீடுகள் அமைப்புகளில் இருந்தால் ஜாதக அமைப்பு ஓரளவுக்கு தோஷமே இருந்தாலும் அது நிவர்த்தியாக இருக்கும். பரிகார அமைப்புகள் செய்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அப்போ தோஷம் இருக்கு அப்படின்னா பரிகாரம் எப்போ செய்யலாம், செஞ்சால் அது வந்து நமக்கு அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். அல்லது வெறுமனே நம்ம பரிகாரம் சொல்றாங்க, இந்த பரிகாரம் செய்தால் உடனே நல்லாயிரும், உடனே அந்த விஷயத்துல இருந்து தொழில் பிசினஸ்லாம் டெவலப் ஆயிருச்சு, மேரேஜ் யோகம்லாம் சூப்பராக வந்துருச்சு, குழந்தை பாக்கிய அமைப்புலாம் நல்லா இருக்கு, யோகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ இதெல்லாம் நடைபெறுமா அப்படின்றத தெளிவாக புரிந்து கொள்வதற்காக இந்த வீடியோ பதிவை நம்ம கொடுக்குறோம். தொடர்ச்சியாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோஸ் லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிறது என்னன்னா, நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல யோகமான அமைப்புகள். இப்போ நம்ம ஒரு நார்மலான ஒரு படிக்க வேண்டிய வயசுல படிக்கணும், அடுத்து ஒரு ஒரு வேலைக்கு செட்டில் ஆக வேண்டிய டைமுக்குள்ள வேலைக்கு செட்டில் ஆகணும், மேரேஜ் அமைப்புகளில் மேரேஜ், குழந்தை பாக்கிய அமைப்பில் குழந்தை, அப்புறம் வாழ்க்கையான ஒரு ஒரு ரெஸ்ட் எடுக்க வேண்டிய டைமில் நல்ல ஒரு வந்து சுகபோகமான வாழ்க்கை அப்படின்றது வாழணும். இதுதான் ஒரு நார்மலான மனிதனோட லைஃப். அப்போ இந்த லைஃப்பில் நமக்கு இடையில வந்து ஒரு விஷயங்கள் கிடைக்கிறதுல தடை அமைப்புகள் வருதுங்க. அப்போ நமக்கு இயல்பாக ஒரு சராசரியாக கிடைக்க வேண்டிய ஒரு விஷயத்துல தடைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக நமக்கு ஜாதக கட்ட அமைப்புல கிரகங்கள் அமர்ந்து அதற்கான ஒரு டைம் பீரியடோ அல்லது அந்த பாவ கிரக அமைப்புகளோட ஒரு தசைப்புத்திகள் அல்லது ஆறு எட்டாம் அமைப்புகளோட தசைப்புத்திகள், அப்புறம் சனி ராகு கேது அமைப்புகளோட ஒரு விஷயங்கள் வரும்போது தடைகள் பிரச்சனைகள் இருக்கு. அந்த ஜாதக அமைப்புல பாதிப்பை பொறுத்து, அவங்களோட சுய ஜாதக வலுவை பொறுத்து, ஓகேங்களா? அப்ப இது அமைப்புகள் இப்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் தோஷம் அப்படின்னு சொல்றோம். இல்ல வெறுமனே ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல போய் கிரகம் உட்காந்துருச்சு அதனால தோஷம் அமைப்பு இருக்கு அப்படின்றது இருக்கா அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா யூடியூப்ல சரி, வீடியோக்குள்ளேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, நிறைய பேர் பார்த்தோன்னே இந்த தோசை இருக்குங்க, உங்களுக்கு தோசை இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு முடிச்சுட்டு ரொம்ப அந்த ஒரு இதாக சொல்லியிருப்பாங்க. பொதுவாகவே தோஷம் ஜாதகத்தில் இருக்குன்னா இருக்கட்டுங்க, அது வந்து நமக்கு இப்போ தோஷம் இருக்கு அப்படின்னா நம்மளோட பிறந்த ஒரு குழந்தை வயசு குழந்தை பிறந்த குழந்தையிலிருந்து நம்ம ஒரு வந்து அந்திம காலம் வரைக்கும் தோஷம் அப்படியே நமக்கு அந்த தோஷமாவே இருக்கா வாழ்க்கை? இல்லைங்க. நமக்கு தோஷம் இருக்குன்னா எந்த கிரகம் நமக்கு தோஷத்தை கொடுக்குது, எந்த ஒரு இடத்துல இருந்து கொடுக்குது, அந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் நமக்கு பாதிப்பை கொடுக்கும். அது அந்த ஒரு நம்ம இப்ப படிக்கிற வயசுல அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் இருந்தா அந்த வயசுல நமக்கு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துல தடை பிரச்சனைகளை கொடுக்கும், ஓகேங்களா? அடுத்து மேரேஜ் அப்படின்னு இப்போ மேரேஜ் தோஷம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப அப்ப மேரேஜ் தோசை குழந்தை வயசுலேயே நம்ம கொடுக்க முடியாது, ரைட்டுங்களா? அப்ப கல்வி படிக்கிற வயசுலேயே மேரேஜ் தோசை கொடுக்க முடியாது. அப்ப அந்த தோசை அமைப்புகள் என்ன தோஷமாக இருக்கு, அது அந்த குறிப்பிட்ட காலத்துல மட்டுமே தோஷம் இருக்கும். அதுவுமே.